தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். சென்னையில் பாஜக நிர்வாகி மணிகண்டன் திமுகவின் ஆறுமுகத்தால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாஜக நிர்வாகம் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். அரசு நிலத்தை ஆறுமுகம் அபகரிப்பதை போலீசாருக்கு தெரிவித்ததால் மணிகண்டன் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். திமுகவினரின் வன்முறை, அட்டூழியம், மிரட்டல், ஊழல் உள்ளிட்டவற்றை மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆட்சி முடிவதற்கு இன்னும் 5 மாத காலமே எஞ்சி உள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் பாஜக நிர்வாகி மணிகண்டன் திமுகவின் ஆறுமுகத்தால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். பாஜக நிர்வாகி மீது திமுகவினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அரசு நிலத்தை ஆறுமுகம் அபகரிப்பதை போலீசாருக்கு தெரிவித்ததால் மணிகண்டன் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். திமுகவினரின் வன்முறை, அட்டூழியம், மிரட்டல், ஊழல் உள்ளிட்டவற்றை மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என அண்ணாமலை கூறியுள்ளார். ஆட்சி முடிவதற்கு இன்றும் 5 மாத காலமே எஞ்சியுள்ள நிலையில் பாஜக நிர்வாகி மீது திமுகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். பாஜக நிர்வாகி மீது திமுகவினர் தாக்குதல் நடத்தியதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆட்சி முடிவதற்கு இன்னும் 5 மாத காலமே உள்ள நிலையில் திமுகவினர் பாஜக நிர்வாகம் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர்.